நடிகர் அசோக் செல்வன் மற்றும் சரத்குமார் ஆகியோருடைய நடிப்புல விக்னேஷ் ராஜா இயக்கிய திரைப்படம் தான் போர்த்தொழில். இந்த படத்துடைய வெற்றிகரத்தை கவனிக்கப்பட்டு இயக்குனராக மாறியிருக்காரு விக்னேஷ் ராஜா. தற்போது தன்னுடைய இரண்டாவது படமாக Dhanush அவர்களை வைத்து ஒரு படத்தை எடுத்துட்டு இருக்காரு. இந்த படத்தை வேல்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்கிறாங்க. இந்த படம் கடந்த ஆண்டே அறிவிக்கப்பட்டு தொடங்குவதில் தாமதமாச்சு. இந்த நிலையில ஜூலை பதினொன்றாம் தேதி பூஜையோடு படப்பிடிப்பை ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. சென்னையில அரங்கம் அமைக்கப்பட்டு முக்கிய காட்சிகள் படமாக்கப்பட்ட நிலையில தற்போது ராமநாதபுரத்துல கடந்த ஒரு மாதத்திற்கு மேலாகவே இந்த படத்துடைய ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கா. இந்த நிலையில இதுவரை எடுக்கப்பட்ட காட்சிகளை படத்தொகுப்பு செய்து படக்குழு பார்த்திருக்காங்க. அந்த காட்சிகளை பார்த்து Dhanush அவர்கள் இயக்குனரை வெகுவாக பாராட்டியிருக்காராம். மேலும் பாத்தீங்கன்னா ப்ரொடியூசருமே செம்ம ஹாப்பி அப்படின்ற தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில பாத்தீங்கன்னா தற்போது நடிகர் Dhanush அவர்களுடைய இரண்டாவது திருமணம் பற்றி முக்கிய தகவல் வைரலாக போயிட்டு இருக்கு. Dhanush ஐஸ்வர்யா ஆகிய இருவருமே விவாகரத்து பெற்று கிட்டத்தட்ட இரண்டு வருடங்கள் மேலாகியுமே தற்போதுதான் Dhanush அவர்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள உள்ளார் அப்படின்ற தகவல் வைரலாகிட்டு இருக்கு. பிரபல தொழிலதிபருடைய மகளுடன் தான் Dhanush அவர்களுக்கு இரண்டாவது திருமணம் நடைபெற உள்ளதாம். இந்த திருமணத்திற்குமே ஒரு சில பிரபலங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. அதுல சூப்பர் ஸ்டாருமே அடங்குவர் அப்படின்றது ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக வெளியாக இருக்கு. காரணம், சூப்பர் ஸ்டாருடைய மூத்த மகளை தான் Dhanush அவர்கள் திருமணம் செய்து கொண்டாரு. மேலும் இவங்களுக்கு யாத்ரா, லிங்கா ஆகிய ரெண்டு மகன்களுமே இருக்காங்க. இந்த நிலையில இந்த திருமணம் அவசியம் தானா அப்படின்னு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள் ஒரு சிலர் கேள்விகளையுமே எழுப்பிட்டு இருக்காங்க. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.